இன்று இரவு உருவாக போற ஃபெங்கல் புயல் தொடர்பான தொடர் அப்டேட்டை நம்முடைய சேனல்ல உடனுக்குடன் கொடுக்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய WhatsApp சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த WhatsApp சேனல்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா வானிலை தொடர்பான தொடர் அப்டேட்டை நீங்க எப்பவுமே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோடைய தலைப்பு செய்தியாக நம்முடைய நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமையும் தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நாட்கள் ரெட் அலர்ட் எச்சரிக்கையில் தமிழ்நாடு இருக்கிறது. எங்க வேணாலும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நவம்பர் முப்பதாம் தேதியும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாவதற்கான எச்சரிக்கை தான் ரெட் அலர்ட் எச்சரிக்கை. அதனால வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வட தமிழகத்துல பல பகுதிகளில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல நாளை இருபத்தி ஒன்பது நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் நாளை மறுநாள் சனிக்கிழமையும் மழை வந்து பதிவாகலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இது ஒரு எச்சரிக்கைக்கான ஒரு செய்தி. அதுக்கு மேல இருபது சென்டிமீட்டருக்கு மேலனா முப்பது சென்டிமீட்டர் பதிவாகலாம், ஐம்பது சென்டிமீட்டர் பதிவாகலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரத்துல தற்போதைய நிலையில இது புயலாக மாறிடுச்சா, புயலாக உருவாயிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். தற்போது வரை அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடித்துக்கிட்டு இருக்கு. இன்று இரவுக்குள்ள இது புயலாக மாறும். புயலாக மாறினாலும் உங்களுக்கு பயம் தேவையில்லை. சத்தியமா சொல்றேன், யாரும் பயப்படாதீங்க. இது புயலாக மாறினாலும் இது வலுவிழந்து தான் கரையை கடக்க போகிறது. எப்ப கரையை கடக்க போகுது? நான் இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நம்முடைய இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில இது வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே நீடித்துட்டு இருக்கு. இது இன்று இரவிலிருந்து, அதாவது இன்று இரவு நாளை காலை, நாளை அதிகாலைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இது புயலாக மாறக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புயலாக மாறும் பட்சத்துல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல, அதாவது சில நேரங்கள்ல எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலையும் சில நேரங்கள்ல எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்று வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதே நீங்க உணர்ந்திருப்பீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோரத்துல வசிக்கக்கூடிய மக்களா இருந்தீங்கன்னா நீங்க வேணா பாருங்க, வட அதாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க மேற்கு வடக்கு, வடமேற்கிலிருந்து காற்று வந்து வீசும். உங்க ஒரு தென்னை மரம் உங்க ஊர்ல இருந்துச்சுன்னா அந்த தென்னை மரத்தை பாருங்க, வடக்கு மேற்கு வடமேற்கிலிருந்து காற்று வந்து பாத்தீங்கன்னா அந்த சிஸ்டத்துக்கு போயிட்டு இருக்கு, இந்த நிகழ்வுக்கு போயிட்டு இருக்கு. இது தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். படிப்படியாக காற்றுடைய தீவிரம் என்பது இன்று நள்ளிரவு முதல் தரைப்பகுதியிலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சரியா? அதிகரிக்கும்னா நீங்க ரொம்ப தீவிரமா காற்று இருக்குன்னு நினைக்காதீங்க, எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை. அந்த அந்த சுழற்சிக்கு காற்று போகும். சரியா? இப்ப என்னன்னா இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தீவிரமாகி புயலாக மாறி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து நம்மளுடைய தமிழகம் புதுச்சேரி கடற்கரையை நோக்கி நகரக்கூடும்னு சொல்லியிருக்காங்க இந்திய வானிலை ஆய்வு மையம். அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இது கரையை கடக்கக்கூடும். குறிப்பாக புதுச்சேரி புதுச்சேரியில கரையை கடக்கும் அப்படின்ட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நவம்பர் முப்பதாம் தேதி காலையில தான் இது கரையை கடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இது தீவிரம் கிடையாதுங்க. அதாவது இன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நாளை வந்து இன்று இரவெல்லாம் புயலா மாறப்போகுது. புயலாக மாறிய பிறகு இது தொடர்ந்து வந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து வந்து நாளைக்கு முழுவதும் புயலாகவே இருந்து நாளை இரவு வந்து இது வலுவிழந்துரும். வலுவிழந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இது வந்து கரையை கடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, புயலா கரையை கடந்தாலும் ரைட்டு, இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருந்தாலும் ரைட்டு. புயலுங்கிறது வந்து சில புயல்கள் தீவிரமா இருக்கும், தொடர்ந்து புயலாகவே நீடிச்சுக்கிட்டு வரும். இது புயலாக உருவாகி உடனே வலுவிழக்குது. அதை நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். புயல்ல பல வகைகள் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேசான ஒரு முதல் வந்து பாத்தீங்கன்னா எப்படி உருவாகும்? ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அதுக்கப்புறம் அது வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும். அப்புறம் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதுக்கு இருக்கு அதுக்கு அடுத்த கட்ட நிலைங்கிறது புயல். புயலை வந்து இது புயல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கு மேல தீவிர புயல், அதிதீவிர புயல்லாம் இருக்கு. இது அதிதீவிர புயல்லாம் கிடையாது, வெறும் புயல். புயலா கரையை கிடக்கல, இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா தான் கரையை கிடக்குது. சரியா? அச்சம் வேண்டாம், மழைக்கு தயாராங்க. நான் சென்னை மக்களுக்கு நான் மறுபடியும் சொல்லிட்டேன், மழைக்கு தயாராயிருங்கள். நாளை காலையிலிருந்து மழை. என்னென்னலாம் வாங்கி வச்சுக்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, நாளை மறுநாள் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு அடிக்கடி வெளியில போவோம் வருவோம். நீங்க எல்லாமே வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுக்கணும்னா நீங்க உடனே பயந்துட வேணாம், வெள்ளத்துல மிதக்க போறோமா அப்படின்னு. மழை உண்டு. இப்பவே பல ஏரி குளங்கள், குறிப்பாக சென்னையில பல்வேறு வகையான ஏரிகள் நிரம்பி உள்ளது. இந்த வரக்கூடிய மழையினால நமக்கு வடிகால் பணிகள்லாம் ரொம்ப தீவிரமா இருக்கணும். வடிகால் பணிகள் தீவிரமா இல்லாம இருந்துச்சுன்னா நிறைய இடங்கள்ல ஏரிகள்லாம் நிரம்பி இருக்கு. அது உடைக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து அவங்க வசிக்கக்கூடிய இடங்கள்லாம் ரொம்ப தாழ்வான பகுதியா இருக்கு. அதனால வந்து தாழ்வான பகுதியில இருக்கக்கூடிய மக்களை கண்டிப்பா நம்மளுடைய அரசு வந்து ஒரு வேறு ஒரு இடத்துக்கு முகாமுக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலையில இருந்து மழை தொடங்கும். படிப்படியாக நாளைக்கு இரவு முதல் மழை படிப்படியாக தீவிரமாகும். நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை என்பது தமிழ்நாடு முழுக்க கிடையாது, கடலூருக்கு கடலூருக்கு வடக்கே தான். அதாவது வட தமிழகத்துல தான் நல்ல மழை. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தமிழ்நாட்டுக்கே ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க ரெண்டு நாளைக்கு. நான் சொல்றது சென்னை வானிலை மையம் ஒரு சில மாவட்டங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த வட தமிழகம், அதுக்கப்புறம் வந்து கடலூருக்கு கடலூருக்கு இங்கிட்டு வடக்கே கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை, வேலூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேற்கு நோக்கியே போய் அந்த பக்கம் கேரளாவுக்கு அந்த பக்கம் அரபிக்கடல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்கம் கரையில போய் அங்கிட்டு இறங்குது. இறங்கி அங்கேயும் தீவிரமாகி தான் போயிட்டு இருக்கு. சரியா? அதனால நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கியே பயணிக்க போகுது. அதனால இந்த வட தமிழகத்துல வசிக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே இது ஒரு அச்சம் தர வேண்டியதெல்லாம் அச்சப்படலாம் வேணாம். மழை தரப்போது, மழையை எதிர்கொள்வோம், அவ்வளவுதான். நீங்க வாட்டில ஒரு மாதிரி கற்பனை பண்ணி நம்ம அங்கிருந்து இங்க போயிடுவோம், காற்று அச்சம் இருக்கும், அவ்வளவு இவ்வளவு எதுவும் தேவையில்ல. சரியா? முன்னெச்சரிக்கையோட இருங்க. மழை முன்னாடியே பெய்யறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தான் சேஃபு. மெழுகுவத்தியெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. திடீர்னு கரண்ட் இல்லாம போகும், நாளைக்கு நைட்லாம் கரண்ட் இல்லாம போகும். வெள்ளிக்கிழமை இரவு தான் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்பவே நெருக்கமா வருது. அதை நான் சொல்றேன் பாருங்க. இப்போ உள்ள சூழ்நிலையில இது இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி இன்று நள்ளிரவெல்லாம் வடக்கு நோக்கி, சற்று வடக்கு நோக்கியே வரும். இன்னைக்கு நள்ளிரவு வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து உங்களுக்கு நாகையிலிருந்து கிழக்கே நோக்கி ஒரு இரவு பத்து மணிக்கெல்லாம் வந்து நாகையிலிருந்து நேரா பாத்தீங்கன்னா கிழக்கே இருக்கும். அதுக்கப்புறம் காரைக்காலுக்கு கிழக்கே இருக்கும். அப்புறம் புதுச்சேரிக்கு கிழக்க காலையிலலாம் வந்துடும். நாளைக்கு காலையில, நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில புதுச்சேரிக்கு கிழக்கே வந்துடும். அதுக்கப்புறம் நாளைக்கு மதியானமெல்லாம் ரொம்ப நெருக்கமா நம்மளுடைய மகாபலிபுரத்துக்கு நெருக்கமா வந்துடும். என்னுடைய கணிப்பு என்னுடைய கணிப்பு நான் கணிச்சிருக்கிறது என்னன்னா, இது புதுச்சேரிக்கு கொஞ்சம் கொஞ்சம் புதுச்சேரிக்கு இந்த பக்கம் மகாபலிபுரத்துக்கு மகாபலிபுரத்துக்கு வடக்கே தான் வந்து பாத்தீங்கன்னா இது நெருக்கமா வரும். செங்கல்பட்டு மாவட்டம் இருக்குல்ல, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மிகவும் நெருக்கமாக வருங்கிறதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்ந்து வடக்கு நோக்கி வரக்கூடும். காரணம் என்னன்னா இது நெருங்கி வரும்போது வலுவிழந்துருது. வலுவிழக்கும் போது தொடர்ந்து வ அந்த புதுச்சேரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகாபலிபுரம் கடற்கரையை நெருங்கினோன்னே நாளைக்கெல்லாம் நெருங்கிடும். நைட்டு நெருங்கிட்டு நாளைக்கு நைட்டு நெருங்கி பிறகு தொடர்ந்து வடக்கேயே நகரும், சென்னையை நோக்கியே வரும். சென்னையுடைய தெற்கு பகுதி வழியாக தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இது கரையை கடந்து, குறிப்பாக நம்ம மகாபலிபுரத்துல கல்பாக்கம் இந்த ஏரியா கூட வச்சுக்கலாம், அது வரைக்கும் வரும். தெற்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த தெற்கு சென்னை, செங்கல்பட்டு அந்த பகுதியில வந்து இது கரையை கடக்கும்னு என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க புதுச்சேரி வழியாக இது போகும்னு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம். மறுபடியும் சொல்றேன், ரெண்டு நாள் நமக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை பெய்யலாம், பெய்யாமையும் கூட போகலாம். இப்போ போன வாட்டி ரெட் அலர்ட் கொடுத்தாங்க டெல்டா மாவட்டத்துக்கு, எல்லாம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டா இருந்துச்சு. ஒரு நாகப்பட்டினத்துல மட்டும் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவானுச்சு. இதுக்காக எல்லா ஊர்லயும் இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யுமானா ஒரு சில இடங்களில் அதீத கனமழை பதிவாகலாம். அதுல சென்னையும் உண்டு. ஏன்னா இது வந்து நெருக்கமா வரும்போது இப்ப காற்று வந்து மேற்கிலிருந்து வடமேற்கிலிருந்து உள்ள போகுது. காலையில இந்த காற்று வந்து ரொம்ப தீவிரமா போகும். மேகம் வந்து அங்க உற்பத்தியாகி காலையில நாளையில இருந்து மேகம் மேக உற்பத்தி அதிகமாகும். மேக உற்பத்தி அதிகமாகும் போது அந்த மேகம் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து மேகம் கூட்டங்கள் போக போக மழையுடைய தீவிரமும் அதிகரிக்கும். காற்றுடன் கூடிய மழை நாளை மதியத்துக்கு பிறகு பதி பதிவாகும். இன்னைக்கே வானிலை மாறி இருக்கிறது. நீங்க பாக்குறீங்களா இல்லையா? வெளியில வந்து வீட்டுக்கு வெளியில போய் பாக்குறீங்களா? காற்று வீசிக்கிட்டு இருக்கா? எங்க வீசுது? இங்க வீச வீசுற காத்து எல்லாம் அந்த நிகழ்வுக்கு போகுது. அது நெருக்கமா வர வர இந்த காற்றுடைய தீவிரமும் கூட இருக்கும்.
சரியா? இப்போ சொல்ல போகணும்னா இது அதிகபட்சமா நம்ம எதிர்பார்க்கறது கரையை கடக்கும் போது இது வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் கரையை கிடக்குது. அப்புறம் உள்ள போக போக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கிறது. தொடர்ந்து வலுவிழந்து வலுவிழந்து இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அரபிக்கடல் பக்கம் போயிட்டு அங்க போய் மறுபடியும் இது வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாகுது. அது அங்கிட்டு போய் தீவிரமாகி நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நமக்கு மழை கிடைக்கணும். நிறைய மாவட்டங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பல. தென் மாவட்ட மக்கள்லாம் ரொம்ப கவலையோட இருக்காங்க. இது மேற்கு நோக்கி பயணிக்க பயணிக்க அந்த பக்கம் கோயம்புத்தூர் அந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி, குறிப்பா மேற்கு தொடர்ச்சியில மழை இல்லைனாலும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரளாவுக்கும் இதனால வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்வு காரணமாக இந்த பக்கம் தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா பக்கமுமே வானிலை மாறி இருக்கிறது. காரணம் அந்த நிகழ்வுடைய அவ்வளோ தீவிரம், அவ்வளோ தீவிரம் இன்னும் நெருங்க நெருங்க எல்லாமே மாறும். காலையிலிருந்து நாளைக்கு தொடரக்கூடிய மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீங்க எச்சரிக்கையோட இருங்க. நீங்க தாழ்வான பகுதியில் இருந்தீங்கன்னா தயவு செய்து கடலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டத்துல வசிக்கக்கூடிய மக்கள், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி அதுக்கப்புறம் அந்த ஒட்டுலேயே சொல்லலாம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் நம்மளுடைய சென்னை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், இன்னும் நெல்லூர்லலாம் மழை இருக்கும். அதாவது இந்த பக்கம் நம்மளுடைய தெற்கு ஆந்திராலேயும் நல்ல மழை இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட தமிழகம், கர்நாடகா எல்லையோர பகுதிகள், கிருஷ்ணகிரி, வேலூர், தருமபுரி இந்த பகுதிகள்லாம் நல்ல மழையை வந்து பார்த்தீங்கன்னா இது போக போக அதனுடைய நகர்வை வந்து நகர்ந்து நம்ம பார்த்துட்டே இருப்போம். இது எங்க நகருது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. வானிலை என்பது மாறிக்கொண்டே இருக்கும். வானிலை இப்போ நம்ம ஒன்று சொன்னோம்னா அடுத்த ஒரு வாட்டி ஒன்று மாறும். சரியா? இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையத்துடைய பால நம்மளுடைய இயக்குனர் பாலச்சந்திர அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜேஓ அந்த பக்கம் இந்த காற்றுடைய தீவிரமும், அதாவது வந்து வடகிழக்கில் வரக்கூடிய காற்றும் ரொம்ப வந்து அதுக்கு வந்து சாதகமா இருந்தாலும் அதை வரவிடாம பண்ணுது. இங்க அதாவது வடக்கு நோக்கி வரவிடாம பண்ணுது. அதே போல அந்த பக்கமும் காற்று மேற்கிலிருந்தும் காற்று இருக்கிறதுனால இது தொடர்ந்து அதே இடத்துல நீடிக்குது, வேகமாக நகராம அதே இடத்துல நீடிக்குது. இது புயலாக மாறிய பிறகு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தீவிரமா இது வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. என்னுடைய கணிப்புப்படி இது வந்து தொடர்ந்து புதுச்சேரிக்கு வடக்கு பகுதியில் கரையை கடக்க போதா, இல்ல இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய அந்த பாதையிலேயே பயணிக்க போதா? நம்ம எப்பவுமே இந்திய வானிலை ஆய்வு மையத்துக்கு நம்ம அவங்க சொல்றதை நம்ம ஏத்துக்கிடுவோம். இருந்தாலும் இதனுடைய நகர்வில் மாற்றம் வரலாம், கண்டிப்பாக மாற்றம் வரும். என்னுடைய எதிர்பார்ப்பு இது சென்னைக்கு மிக அருகில் வரும், அதுல மாற்றமே இல்லை. அப்படி வரல, ரொம்ப நெருக்கமா நமக்கு சென்னையுடைய தெற்கு பகுதிக்கு வந்து கண்டிப்பா வரும். அந்த மழை வரும், நாளைக்கு மழை உறுதி, அதுல மாற்றமே இல்லாத ரெண்டு நாள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்களே, நீங்க தயாரா இருந்துக்குங்க. பய நாங்க பயமுத்துறோம் பயமுத்துறோம்னு நிறைய பேர் சொல்றாங்க. இது எச்சரிக்கை, முன்னெச்சரிக்கையா நீங்க தான் இருக்கணும். எச்சரிக்கை கொடுத்தாச்சு, முன்னெச்சரிக்கையா இல்லைன்னா நாளைக்கு கனமழை வந்துருச்சு, வெள்ளத்துல மிதக்கிறோம் பாருங்க, இங்க பக்கம் தண்ணி இருக்கு, அங்க பக்கம் தண்ணி இருக்கு, எதுவும் சொல்லி யாரும் ஒன்றும் சொல்ல போறது இல்லை. பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்க வந்து இந்த என்னுடைய வீடியோக்கெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய WhatsAppல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த WhatsApp channel உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கேன், அதில் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
வேற ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம், thank you. வேற ஏதாவது நீங்க நினைக்கிறது என்ன, இது எங்க கணி நீங்க என்ன கணிக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன? வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே தமிழ்நாட்டில் ரொம்ப இயல்பான அளவுல தான் இருக்கு. பல மாவட்டங்கள்ல மழையே இல்லை, மைனஸ் மைனஸ் மைனஸ். கடலூர் மாவட்டத்துல தான் மழையே இல்லை. இந்த மழையாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். நன்றி, thank you.